ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை நான்காவது பாசுரம். மொய்த்தவல் வினையுள் நின்று மூன்றெழுத்து உடைய பேரால் கத்திரபந்துமன்னே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. மொய்த்த வல் வினையுள் நின்று மூன்றெழுத்து உடைய பேரால் கத்திரபந்துமன்னே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. இத்தனை அடியரானார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய, தனக்கு அடியார்களாக இருப்பவர்களுக்கு மிகுந்த கருணை உடையவன் நம்ம ஸ்ரீரங்கத்து பெருமாள் தான். இத்தனை அடியரானார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய, இப்படிப்பட்ட ஸ்ரீரங்க பெருமாள் இருக்கிற போது அவன் பித்தன் வேறு. பித்தனை பெற்றுமந்தோ அரங்கனாய பித்தன். பித்தனர்னா பக்தர்களுக்கு மேலே பித்தன். அவர் பக்தர்களுக்கு பித்தர், பித்தனாக இருப்பான். அதனால பெருமாளுக்கு மாலேன்னே பேர். மால் அப்படின்னா திருநாமம், அதாவது அடியார்களிடம் வியாமோகம் கொண்டவன், காரணம் தெரியாத ரொம்ப பிரியம் அடியார்கள் மேலே. அப்படிப்பட்டவனை பெற்றும் பிறவியுள் பிணங்குமாறே. இந்த பிறவியில் நாம் ஏன் இந்த சம்சாரத்தில் கிடந்து உழல வேண்டும்னு அந்த அதிசயிக்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். அது சரி, இப்போ அடியரானார்க்கு இறங்கும் அப்படின்னு அந்த அடியரானார்க்கு இறங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறார். அவன் பேர் சத்திரபந்து. அவன் மொய்த்தவல் வினையுள் நின்று ரொம்ப தப்பு காரியம் பண்ணுறவன் அவன். அதாவது அவனுடைய உற்றார்களுக்கும் சுற்றார்களுக்கும் கூட அவனை பிடிக்காதபடியான பாவகாரியம் செய்தான். மொய்த்தன்னா நிறைய மொய்த்திருக்கிற வல்வினைகள் சேர்ந்தவனான். அவன் பேர் சட்சிரபந்து. அவனை என்ன பண்ணா, அவன் வீட்டிலேருந்து துரத்திட்டான். எவ்வளோ தப்பு பண்ணுற நீ, உன்னால் எங்களுக்கெல்லாம் அசௌரியம், இதனால் உன்னோட பாவம் எங்களுக்கு சேர்ந்துடும், நீ விட்டு விட்டு வெளில போன்ட்டான். அவன் ஒரு காட்டில் இருந்தான், ஒருத்தரும் கண்ணில் விடாமல் என்னமோ இருந்தான். அவன் அங்கேயே என்ன முடியுமோ தப்பு காரியம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான், அதையும் சொல்லணும். அவன் திடீர்னு ஒரு சமயம் ஒரு ஒரு முனிவரை பார்த்தான், ஒரு சாதுவை பார்த்தான். அவர் ரொம்ப பரிதாபமான நிலையில் இருந்தார். ரொம்ப அதிசயமாக அவனுக்கு இரக்கம் என்று ஒன்று வந்தது. அந்த முனிவருக்கு எல்லாத்தையும் என்ன சுசுரூஷை என்னால் தன்னை விட்டு பண்ண முடியுமோ பண்ணினா அவருக்கு கனிகள் கொடுப்பது, தீர்த்தம் கொடுப்பது, இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் உபசாரங்கள் செய்தான். ரொம்ப அதிசயம் அவன்கிட்ட. அப்படியே பேசவும் ஆரம்பிச்சிட்டான். என்ன பேச ஆரம்பித்தார், பாரு, ஏன்பா நீ தனியாக இருக்க, ரொம்ப நல்லவனாக இருக்கே நீ அப்படின்னா. சார் நான் அந்த மாதிரி நல்லவன்லாம் இல்லை, ரொம்ப கெட்டவன், என்னுடைய சொந்தக்காரன் கூட என்னை ஒதுக்கி வச்சுட்டா, அதனால தான் நான் காட்டில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. சரி, ஒன்றும் பண்ணவே வேண்டாம், நீனு கோவிந்தா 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 அப்படின்னு ஒவ்வொரு காரியம் செய்கிற போதும் சொல்லு. என்ன காரியம் பண்ணாலும், பழம் வெட்டினாலும் சரி, மனுஷாலை வெட்டினாலும் சரி, எந்த காரியம் பண்ணாலும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லு. அதான் அந்த மூன்று எழுத்து. அவன் என்ன பண்ணால் அதை சின்சியராக ஃபாலோ பண்ணான். இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? இது வந்து முனிவரால் போதிக்கப்பட்ட அந்த கோவிந்த திருநாமத்தை, கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தை ஒவ்வொரு காரியம் செஞ்சபோது செஞ்சான். நல்ல காரியம் செஞ்சானா கெட்ட காரியம் செஞ்சானான்னு தெரியாது, ஆனால் எந்த காரியம் பண்ணாலும் அதில் பின்னாடி கோவிந்தா சொல்லுவான். அவனே பராங்கதி சென்ற கண்டு கொண்டான். அவனே வைகுந்தத்துக்கு போய்விட்டான். அப்படிப்பட்ட இரக்கமுடைய அரங்கனார் அப்படின்னு சொல்ல வர இது புரியுறது நினைக்கிறேன் உங்களுக்கு. மொய்த்த வல் வினையுள் நின்று அர்த்தமாகுது உங்களுக்கு. மூன்றெழுத்து மூன்றெழுத்து உடைய பேரால் கோவிந்தா, அதான் மூன்றெழுத்து. கத்திரபந்து, அந்த சத்திரபந்து என்று அழைக்கப்பட்ட அந்த வல்வினையன் அவனே பராங்கதி கொண்டு கொண்டான். அதனால் பராங்கதினா பரமபதம் சென்றடைந்தான். பெருமான் அவனை தன்னோடு சேர்த்து கொண்டார் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட அடியரான இப்படி அடியரானார்க்கு, இப்படி அடியவர்களுக்கு இறங்கக்கூடிய கருணையுடைய ஸ்ரீரங்கத்து பெருமான் என்கிற பக்தர்கள் மேல் பித்தனாக இருக்கிறவன் இருக்கும்போது நீங்கள் பிறவியிலிருந்து கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு சொல்கிறார். இதுதான் அந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பாசுரம் படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். மொய்த்தவல் வினையுள் நின்று மூன்றெழுத்து உடைய பேரால் கத்திர வந்து மன்னே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியாரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றும் அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய.